ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, பழனி முருகனை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இதோ உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது. இன்று இரவுக்குள் மங்கள செய்தியோடு என் பிள்ளையை பார்க்க வந்துள்ளேன். நிச்சயமாக ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் வாழ்வில் கூடிய விரைவில் உற்றார் உறவினர் பெற்றோர் பெரியோர் என அனைவரது ஆசிகளோடு ஒரு சுபகாரியம் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்து விடாதே. சத்திய வாக்கு, உன்னையே சார்ந்த சுபகாரியம் அது. ஆம் செல்லமே, கூடிய விரைவில் உன் கண்முன்னே நிகழப்போகிறது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை பிறப்பிக்கச் செய்வேன். அப்படியாகத்தான் உன் வாழ்க்கையை நல்லதொரு வழியை காட்டப் போகிறேன் உனக்கு. நீ என்னிடம் கேட்டதை உனக்கு நிச்சயமாக திடீரென்று நீ எதிர்பாராத நேரத்தில் சர்வசாதாரணமாக தரப்போகிறேன். அந்த நேரத்தில் இது கனவா நிஜமா என்று ஆச்சரியத்தில் உன்னை திக்குமுக்காடச் செய்வேன். அது என்றோ அல்லது இன்று இரவுக்குள் அது நிச்சயமாக நடக்கலாம். அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக ஆவலுடன் இரு. உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். வாழ்க்கை சக்கரத்தில் அத் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இரு. வாழ்க்கையில் வருவதும் அனைத்தும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் மாயைதான். கர்ம வினைகள் உன் உன்னை விட்டு நீங்கி போகும் நேரம் இது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகி உனக்கு வருவது எல்லாம் வந்து சேரும் நேரம் இது. எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது எல்லாம் நிறைவேறும் நேரம் இது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது வருத்தப்படாதே, மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்தோடு முன்னோக்கி பாய்கிறது. நான் உனக்கு எது செய்தாலும் உன் நன்மைக்காகத்தான் என்று நினை நினைத்துக்கொள். நல்லதே நினை, உனக்கானது நல்லதுதான் நடக்கும். இதோ நீ கேட்டதெல்லாம் துவங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு என்ன கவலை? இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கிவிடும். நான் சொன்னேன் அல்லவா, வருவதை வைத்து சந்தோஷமாக இரு என்று. ஆம் செல்லமே, நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன் இந்த பழனி முருகப்பெருமான்.
உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை சொல்? எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும். எல்லாமே விரைவில் நல்ல விதமாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். முதலில் உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. ஆம் செல்லமே, நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துக்கமாக நினை, துச்சமாக நினை. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சி, நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். நூறு சதவிகிதம் தேறிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், எடுத்த காரியம் கைகூடும். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பயப்படாதே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்கப் போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடப் போகிறது. பிறகு நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, இங்கு இரவுக்குள் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். இது பழனி முருகன் கொடுக்கும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது இரவுக்குள் நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக கேட்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் தொடர்ந்த காலம் இனி அதெல்லாம் கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். முருகப்பெருமானே, எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரே என்று கலங்காதே. கஷ்டத்தை என்றைக்கும் உன்னை தாழ்த்த நான் உனக்கு கொடுத்ததில்லை. கஷ்டம் மூலமாக உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம், உன் பலம், உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். கஷ்டம் மூலமாக நீ கற்ற பாடம், நாம் கண்ட கஷ்டம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பாடத்தையும், கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்று மிகப்பெரிய பாடத்தையும் நீ தெரிந்து கொள்ளாய். அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளும். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்னை நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்து முதலில் வெளியே வா. ஆம் செல்லமே, முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். பிறகு நீ நிச்சயம் பூரண ஆசீர்வாதம் பெறுவாய்.
நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உனக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக எடுத்துக்கொள். உன்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல் வழியை உனக்கு உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. ஆம் செல்லமே, விடை தெரியாத பயணம், புதிர் கொண்ட நிகழ்வுகள், இருள் சூழ்கின்ற நேரமாய் உனக்கு துரத்தி வருகிறதா? கவலையே படாதே. இனி அனைத்தையும் அத்தனையும் வீழ்ந்து போகும் அளவிற்கு நான் மாற்றி காண்பிப்பேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வழியின் ஆதங்கத்தை நான் உணர்கிறேன். துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே, துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்துதான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்லதொரு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்திருக்கிறது. என்றும் நீ நன்றாயிருப்பாய். அன்பான நிம்மதியான வாழ்க்கை, நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். இது பழனி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை சற்று சாதாரணமாக நினைத்து விடாமல் நான் கூறுவதை நிச்சயமாக இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். ஏனென்றால் இது பழனி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.